மண்ணீரல் ஆரோக்கியமாக இருக்க உதவும் உணவு முறை: அசைவ உணவுகள், கோழி, ஆடு, மாடு போன்றவை. அடுத்து மீனில் பார்த்திங்கன்னா ட்ரவுட் மீன், சாலமன் மீன், ரூலா மீன், மத்தி மீன் போன்ற மீன் வகைகளை சாப்பிடலாம். அடுத்து பழங்களை பார்த்திங்கன்னா ஆப்பிள், பேரிச்சம்பழம், அத்திப்பழம் இது போன்ற பழ வகைகள். அப்புறம் சிவப்பு திராட்சை, பிலிப்ஸு, பீச்சு போன்ற இனிப்பு நிறைந்த பழங்களை சாப்பிட்லாம். மேலும் இந்த உலர்ந்த திராட்சை, உலர்ந்த பழங்களை உலர்ந்த திராட்சை சாப்பிட்லாம். அது ஆக சிறந்த ஒரு மண்ணீரலுக்கு ஏற்ற ஒரு உலர்ந்தது. அடுத்து காய்கறிகளில் பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸு, பூசணி, கேரட்டு, அப்புறம் இனிப்பு உருளைக்கிழங்கு போன்ற காய்கறிகளை அன்றாடம் உணவில் சேர்த்துக்கொள்ளணும். இப்படி சேர்த்துக்கிறது மூலயமா மண்ணீரல் பலப்படும். அடுத்தது தானியங்கள், வேர்க்கடலை, பாதாம், பிஸ்தா, வால்நட் போன்ற தானிய வகைகளை சாப்பிட வேண்டும். அடுத்தபடியாக மண்ணீரலுக்கு தீங்கு விளைவிக்கும் உணவுகள், குளிர்ந்த உணவுகள், அப்புறம் குளிர்ந்த நீர், இல்லைன்னா பார்த்திங்கன்னா சோடாக்கள் நிறைந்த பானங்கள், அது டெய்லியும் அதிகமாக உட்கொள்வது மூலமாக இந்த மண்ணீரல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால் சோடாக்கள் சார்ந்த உணவுப் பொருட்களை தவிர்க்க வேண்டும். அப்புறம் குளிர்ச்சியாக உள்ள ஐஸ்கிரீம், அதுக்கப்புறம் சாலட்டுகள், இதெல்லாம் குளிர்ச்சியாக தான் இருக்கும். அதனால் இதெல்லாம் தவிர்த்திடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அன்னாச்சி பழம், வாழைப்பழம், தர்பூசணிகள், எலுமிச்சை மற்றும் ஆரஞ்சு போன்றவையை தவிர்க்க வேண்டும்.